Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்னைக்கு நம்ம 5 வகையான சிறுதானியங்களை சேர்த்து சத்தான சிறுதானிய தோசை மாவை வீட்டில் எப்படி ரெடி பண்ணுவேன் என்னுடைய ஸ்டைலுன்றதை தான் இன்னைக்கு உங்கள் கூட வீடியோவாக ஷேர் பண்ண போகிறேன். பசங்களுக்கு தோசைனா ரொம்பவே பிடிக்கும். அரிசியை சேர்க்காம வெறும் சிறுதானியங்களை வச்சு ஒரு ஹெல்த்தான தோசை பசங்களுக்கு நம்ம வீட்டில் ரெடி பண்ணி கொடுக்கலாம். அதை எப்படி ரெடி பண்ணுறது என்னன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு சேர்க்கறது பார்த்தீங்கன்னா கேழ்வரகு தான். இந்த கப்பால் கேழ்வரகு ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். அதே கப்பால் ஒரு கப்பு வெள்ளைச்சோளத்தையும் சேர்த்துக்கிறேன். இந்த வெள்ளைச்சோளத்தில் நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய விதமான சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாவை ரெடி பண்ணி நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு தோசையை ரெடி பண்ணி கொடுங்க. அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு கம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க. நான் வெள்ளை அரிசிக்கு பதிலாக சிவப்பு அரிசி தான் சேர்த்துக்கிறேன். 2 கப் அளவுக்கு சிவப்பு அரிசியை நான் சேர்த்துக்கிறேன். கருப்பு கவுனி அரிசி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அதுவும் ரொம்பவே நல்லது. இதுதான் சேர்க்கணும்னு இல்லை, பச்சை பயிர் சேர்த்துக்கலாம். நிறைய விதமான சிறுதானியங்கள் இருக்குது. குதிரவாளி, திணை, இந்த மாதிரி நிறைய விதமான சிறுதானியங்கள் இருக்குது. நம்ம சிறுதானியங்கள் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இது சேர்த்து அரைச்சி தோசை செய்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கப் அளவுக்கு நான் உளுத்தம் பருப்பு எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு ஜவ்வரிசியை சேர்த்துக்கிறேன். ஜவ்வரிசி சேர்க்குறப்ப உங்களுக்கு தோசையோ இட்லியோ நல்லா சாஃப்டாக வரும். இப்போ கொஞ்சமாக வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. இதை ஒரு 3 முறை நல்லா கழுவிட்டு இதை நம்ம ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்க போகிறோம். நிறைய பசங்க காலையில் ஸ்கூல் போகிறப்ப ஒரே ஒரு தோசை இல்லை ஒரே ஒரு இட்லி தான் சாப்பிட்டு போவாங்க. அது நம்ம வெறும் வெள்ளை அரிசியை சேர்த்து செய்கிறதுனால எந்த ஒரு சத்தும் அதில் கிடையாது. இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம சிறுதானியங்கள் நிறைய சிறுதானியங்கள் சேர்த்து தோசையோ இல்லை இட்லியோ ஒன்றோ ரெண்டோ அவங்க சாப்பிட்டு போகிறப்ப அது ரொம்பவே அவங்களுக்கு ஹெல்த்தாக இருக்கும். நம்மளும் ஒரு ஹெல்த்தான ஃபுட்டை இன்றைக்கி காலையில் பசங்களுக்கு கொடுத்தோன்ற சந்தோஷமும் நமக்கு இருக்கும். நீங்கள் அந்த வெள்ளை உளுந்துக்கு பதிலாக கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். என்கிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்றதுனால நான் சேர்க்கலை. கருப்பு உளுந்து சேர்த்தீங்கன்னா இன்னமும் ஹெல்த்து அதில் இருக்குது. இப்போ நல்லா கழுவியாச்சு. தட்டை போட்டு மூடிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 8 மணி நேரத்துக்கு அப்புறமா எல்லாமே நல்லா ஊறி இருக்கும். இப்போ அரைக்கிறப்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும் நமக்கு.
இப்போ கிரைண்டரில் 2 பங்காக நான் பிரிச்சிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பாதி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பாதி அரைக்க போகிறேன். நீங்கள் ஊற வச்ச தண்ணியை மட்டும்தான் இதில் ஊற்றி அரைக்கணும். ஏன்னா அதோடைய சத்து ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் இறங்கியிருக்கும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ஊற வைக்கிறப்பவே கரெக்டாக அந்த ஃபுல்லாக கவர் ஆகிற அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு தண்ணி வந்ததுக்கப்புறம் அதை ஊற வச்சு அந்த தண்ணியிலேயே நீங்கள் இந்த மாவை அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ஃபஸ்ட் டைம் நான் போட்டு அரைச்சிட்டேன். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஆகிடும். அந்த அளவுக்கு நீங்கள் மாவை அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த பதத்துக்கு மாவு ரெடியானதுக்கப்புறமா இப்போ இதை வழிச்சிட்டு ரெண்டாவதாக நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேர்த்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ ரெண்டாவதாக நான் அரைக்க போகிறேன். நம்ம 8 மணி நேரம் ஊற வச்சதுனால சீக்கிரமாகவே மாவு ரெடி ஆகிடும். அரைக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசையோ இட்லியோ இதில் செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கார சட்னி கூட வேர்க்கடலை சட்னி கூடலாம் சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம மாவு அரைச்சி முடிச்சதுக்கப்புறமா உப்பு போட்டுட்டு நல்லா கலந்துட்டு வெளியில் வச்சுருங்க. இப்போ காலையில் அரைக்கிறீங்கன்னா ஒரு சாயந்தரம் வரைக்கும் மாவு வெளியிலே இருக்கட்டும். நல்லா புளிச்சு வந்துடும். அப்பப்போ பார்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சாயந்தரத்துக்கு மேலே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 5 வகையான சிறுதானியங்களை சேர்த்து நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சு. இதை நல்லா புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசையோ இட்லியோ செய்கிறப்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ புளிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தோசை எப்படி செய்யறதுன்றத பார்க்கலாம். முதல் நாள் சாயந்தரம் சிறுதானிய மாவு அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். மறுநாள் காலையில் பசங்க ஸ்கூலுக்கு போவாங்க, காலேஜ் போவாங்க என் பையன்றதுனால அவங்களுக்கு காலையில் தோசை செஞ்சு கொடுக்கணுன்ட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி இப்போ தோசை ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கு நான் தொட்டுக்கிறதுக்கு கார சட்னியும் பொட்டுக்கடல பொடியும் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் பசங்களுக்கு மொர மொரன்னு தோசை பிடிக்கும்னாலும் இதில் மொர மொரனும் செய்யலாம், சாஃப்டாகவும் செய்யலாம். பசங்க இப்போ இருக்க பசங்க காலையில் சாப்பிட்றதுனா ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்படி சாப்பிட்றதா இருந்தால் ஒரே ஒரு தோசை தான் சாப்பிட்டு போகிறாங்க. அப்படி சாப்பிட்டு போகிற பசங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தாக நம்ம செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். இப்போல்லாம் சுகர் இருக்கவங்க கூட சரி, நிறைய சிறுதானியங்களை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி டாக்டருங்க சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் இருக்க வயசானவங்களிருந்து சின்னவங்களுக்கு வரைக்கும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு ஹெல்த்தான பிரேக்ஃபாஸ்ட் நம்ம செஞ்சு கொடுத்த சந்தோஷம் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாவை உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி தோசையோ இட்லியோ உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்துங்க.
இன்னைக்கு உங்கள் கூட ஒரு சத்தான சிறுதானியம் வச்சு மாவு நான் எப்படி ரெடி பண்ணுவேன்ற வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.